வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் பெருவாரியான இடங்களில் நடந்த பருத்தி கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். கங்கவல்லியில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோ விற்பனையானது. கொளத்தூரில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் எட்டாயிரம் கிலோ விற்பனையானது. மூலனூரில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் அறுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிலோ விற்பனையானது. தலைவாசலில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் முப்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபது கிலோ விற்பனையானது. கொங்கணாபுரத்தில் பிடி பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொங்கணாபுரத்தில் டிசிஹெச் பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் மூணாயிரத்தி ஐநூறு கிலோ விற்பனையானது. மயிலாடுதுறையில் ஒரு கிலோ பருத்தி அதிகபட்சம் எழுபத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோ விற்பனையானது. திருவாரூர் கமிட்டியில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் எழுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கிலோ விற்பனையானது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் சேனலில் வரும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.